திருவாரூர் மும்மணிக்கோவை என்ற அந்த நூலை சிந்திப்பதற்கு முன்பாக அந்த நூல் எழுந்த வரலாறு முதலியவற்றை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. பொதுவாக மும்மணி கோவை என்பது கோவை என்பதாலே கோற்று அமைக்கப்பட்டதற்கு கோவைன்னு பேர். இந்த கோவை என்கின்ற சொல் வந்தாலே பொதுவாக அந்த நூல் அகத்துறை நூல் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம் பொதுவாக. ஆனால் எல்லாமே அப்படி இருக்காது. ஆனால் கோவை திருக்கோவையார்னு இருக்கு பாருங்க. திருக்கோவையார் மணிவாச பெருமான் பாடியது. பாவை பாடிய வாயால் ஒரு கோவை பாடுக என்று சுவாமி கேட்டதுனாலே கோவை பாடினார்னு இருக்குது. நானூறு பாடல் அமைத்து பாடியிருக்கார் சுவாமி. அதுபோல இது மும்மணி கோவை. மூன்று விதமான மணிகள், அதாவது பெண்கள் மணிகள் கோத்து அணியும் பொழுது பவளம், முத்து, மாணிக்கம் இப்படியான மணிகளை அடுத்தடுத்து தொடர்ச்சியாக கோர்ப்பதற்கு கோவைகள்னு பேர். ஒரே மணியாக ஒருபா ஒருபது, இருபா இருபது, மும்மணி கோவை இப்படி எல்லாம் பாடல்களையே ஒரு மலர்களைப் போல அமைத்து அல்லது மணிகளைப் போல அமைத்து நூல்கள் அமைப்பது என்பது வழக்கம். அவ்வகையிலே இது மும்மணி கோவை நூல்களில் தலைமை சார்ந்த நூலாக நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார் பாடியிருக்கிறார். சேரமான் பெருமாள் நாயனார் நமக்கு நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பற்றி இறைவனிடத்தை கேள்விப்படுகிறார். இறைவன் மன்றுள் நம்பியாரூரன் பாடிக்கொண்டிருந்தான், நின்று கேட்டு வரத்தாழ்த்தோம்னார். பூசையில சலங்கை ஒலி கேட்பதற்கு தாமதமானதுனால அப்பேற்பட்ட நம்பியாரூர் யாராக இருக்கலாம் என்று சொல்லி கொடுங்கலூரிலிருந்து புறப்பட்டு மா நம்முடைய தில்லையை வந்து அடைகின்றார் நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார். தில்லையில அங்கே இறைவனை பார்த்து பொன்வண்ணத்து அந்தாதி என்கின்ற நூலை பாடினார். அந்த நூலை பற்றின விரிவான விளக்கங்களை தான் நாம் கடந்த கடந்த நான்கு ஐந்து மாதங்களாக பார்த்து நிறைவு செய்திருக்கிறோம். இன்றைக்கு நூறு பாடல் பொன்வண்ணத்தை தொடங்கி பொன்வண்ணத்தை நிறைவு பண்ணிவிட்டு இப்போ மும்மணிக்கோவை திருவாரூர் மும்மணிக்கோவை என்கிற நூலை பார்க்க இருக்கிறோம். இப்போ தில்லையில எழுந்தருளி இருந்த சேரமான் பெருமாள் நாயனார் திருவாரூருக்கு சுந்தரமூர்த்தி சுவாமி இருக்கக்கூடிய பகுதியை தரிசிப்பதற்காக செல்கிறார். அதை பற்றி பெரிய புராணத்துல ஒரு நான்கு பாடலை விளக்கம் சொல்கிறார்கள் சேக்கிழார் சுவாமிகள். சேரமான் பெருமாள் நாயனார் திருவாரூருக்கு போகின்ற காலத்திலே சுந்தரர் என்ன செய்து கொண்டிருந்தார் அங்க என்பதை ஒரு பாடலை சொல்கிறார். நம்பி தாமும் அந்நாள் போய் நாகைக்காரோணம் பாடி அம்பொன்மணி பூண்ணவமணிகள் ஆடை சாந்தம் அடற்பரிமா பைம்பொற் சுரிகை முதலான பற்று மற்றும் பலபதியில் தம்பிரானை பணிந்து ஏத்தி திருவாரூரில் சார்ந்து இருந்தார் என்று சொல்கிறார். அதாவது அந்த நாளிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முக்கியமாக திருநாகைக்காரோணம் என்கிற கஷேத்திரத்தை சென்று பாடினார் என்பதை குறிக்கிறார்கள் சேக்கிழார் சுவாமிகள். பத்தூர் புக்கு இறந்தொண்டு பலபதிகம் பாடி பாவையரை கிரிபேசி படிராடி திரிவீர் செத்தாரது மெலும்பணிந்து சேவேரி திரிவீர் செல்வத்தை மறைத்து வைத்து நமக்கு ஒரு கால் இறங்கீர் ஒத்தாரம் இலங்கி மணி மணி வயிற்று அவைப்போன தந்தருள வேண்டும் கஸ்தூரி கமழ்நா கமழ்சாந்தம் பணித்தருள வேண்டும் கடல் நாகைக்காரோணம் ஏவியிருந்தீரே என்று எடுத்தார் சுந்தரமூர்த்தி சுவாமி. அதில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இறைவனிடத்தை போகப் பொருட்கள் எல்லாம் கேட்டு பெறுகிறார்.
கரிவிரவு நெய்ச்சோறு முப்போதும் வேண்டும் கடலாகி காரோணம் ஏவி இருந்தீரேன்னு கேட்டார். காற்றணைய கடும்பரிமா ஏறுவது வேண்டும் கடலாக காரோணம் ஏவி இருந்தீரேனார். தோற்றமிகு முக்கூட்டில் ஒரு கூறு வேண்டும் தாரிரேல் ஒரு பொழுதும் அடியலுக்கள் ஒட்டேன் அப்படின்னார். அப்படியெல்லாம் வேண்டி விரும்பி பாடி இறைவனிடத்த பலவிதமான செல்வங்களையும் பெற்றுக்கொண்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரில் எழுந்தள்ளியிருந்தார் என்பதை சொல்லுகிறார். அப்பொழுது வந்து சேரர் பெருமானார் மண்ணும் திருவாரூர். நான் பாசி பேசிட்டு இருக்கிறது இப்போ பெரிய புராண பாட்டு. வந்து சேரர் பெருமானார் மண்ணும் திருவாரூர் எய்த அந்த நாளர் பெருமானும் அரசர் பெருமான் வரவேற்று. அரசருடைய பெருமான் வருகிறார், அந்தனகுடைய பெருமானாய் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வரவேற்கணும். ஏன்னா அவர் தான் திருவாரூர்ல இருக்கிறார். இப்போ சிந்தை மகிழ எதிர்கொண்டு சென்று கிடைத்தார் சேரலனார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கிடைத்தார் சேரன். அப்போ உயர்வு யாருக்கு சொல்லப்பட்டிருக்கு? சேரமான் பெருமாள் நாயனார் சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட பேராக கருதுகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த சேரமான் பெருமாள் நாயனாருடைய வரவை. சந்த விரைத்தார்வன் தொண்டர் முன்பு விருப்பினுடன் தாழ்ந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வன் தொண்டர் முன்பு, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முன்பு சேரர் வணங்குகிறார் என்று சொல்லியிருக்கிறார். முன்பு பணிந்த பெருமாளை தாமும் பணிந்து முகந்தெடுத்து அன்பு பெருக தழுவி விரைந்தவரும் ஆர்வத்தோடு தழுவ. நம்முடைய பெரிய புராண வகுப்புல இதெல்லாம் விரிவாக பேசியாச்சு இந்த பகுதியெல்லாம். அதனால நான் கொஞ்சம் வேகமாக போறேன் பாட்டு. ஏன்னா பெரிய புராண வகுப்புல கழறிற்றறிவார் நாயனார் புராணம் முடிச்சு இப்போதான் அடுத்தடுத்த புராணத்தை நம்ம போயிருக்கிறோம். அந்த விரிவாக பேசப்பட்ட பகுதி தான் இது. இன்ப வெள்ளத்திடை நீந்தி ஏற மாட்டாது அலைவார் போல். குழந்தைங்க எல்லாம் தண்ணியில் விட்டோம்னா இன்னும் செத்த நேரம் விளையாண்டு வரேன், இன்னும் செத்த நேரம் விளையாண்டு வரேன், இன்னும் செத்த நேரம் விளையாண்டு வரேன்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஏறி வருவதற்கு வருவதற்கு விருப்பம் இல்லாமல் இருக்கு பாருங்க. அதே போல சேரமான் பெருமாள் நாயனார் அப்படி இந்த இன்ப வெள்ளத்துல அலைகின்றார் அப்படின்னு சொல்லுகிறார். என்பும் உருக உயிர் ஒன்று ஒன்றியையும் உடம்பு ஒன்றாம் என செய்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சேரமான் பெருமாள் எப்படி ஆயிட்டாங்களாம்? ஒரு உடம்பு ரெண்டு உயிர் போல ஆயிட்டாங்களாம். அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில நட்பு உண்டாயிருக்கிறது. ஆழ்நிலைமை கண்ட திருத்தொண்டர் அளவில் மகிழ்வெய்த மானச்சேரர் பெருமானார் தாமும் வன்தொண்டரும் கலந்த பான்மை நண்பால் சேரமான் தோழர் என்று பார்வரவும் மேன்மை நாமும் முனைப்பாடி வேந்தற்கு ஆகி விளங்கியதால். இப்போ சுந்தரமூர்த்தி சாமிக்கு ஒரு புது பெயர் வந்து போச்சு. இப்போ ஏற்கனவே அவருக்கு வன்தொண்டர் என்று வந்துச்சு, அடுத்து தம்பிரான் தோழர்னு வந்துச்சு. சிவபெருமான் நம்மை உமக்கு தோழமையாக தந்தனம் என்று சொன்னதுனால இவருக்கு பேர் என்னவாச்சு? தம்பிரான் தோழர் என்றானது. ஆனா இப்போ என்ன இருக்கு? சேரனார் தோழனார் வந்திருக்குது. சேரமான் தோழர் என்கின்ற ஒரு புது பெயரை இந்த இடத்துல பெற்றிருக்கிறார் நம்முடைய சுந்தர சுவாமிகள். இது அடியார்கள் எப்படி புகழ்ந்து பேசுகிறார்கள்னா, இப்படி ஒருவர் ஒருவரில் கலந்த உணர்வால் இன்ப மொழியுரைத்து மறுவையினியார் பால் செய்வது என்னாம் என்னும் மகிழ்ச்சியினார். ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமானவங்க, ஒருவருக்கு ஒருவர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் வந்த மகிழ்ச்சியில என்ன செய்யறதுன்னு தெரியாது தவிக்கக்கூடிய ஒரு நிலை.
பருவமழை செங்கை பற்றி கொண்டுன்னார். ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதாவது சுந்தரமூர்த்தி சாமி சேரமான் பெருமாள் நாயனாருடைய கையை பிடிச்சிக்கிட்டார்னார். இந்த கையை எப்படி சொல்லியிருக்கிறாரு? பருவமழை செங்கைன்னார். இது சாமியோட வாக்கு. பருவக்கொன்மூ உருமா ஒளிதுகள் குடவிய குலைக்குள் செருமா உகைக்கும் சேரலன் காண்க அப்படின்னு சாமி மதிமொழி புரிசையில பாடியிருக்கார். அதை பருவ கொன்முனா அதான் அந்த பருவகால மழை, வடகிழக்கு பருவமழை அப்படிலாம் சொல்கிறாங்களே, தென்மேற்கு பருவமழைன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த பருவகாலத்து மழையில் எப்படி மழை வேண்டியும் வேண்டாதும் பெய்யுமோ அந்த அளவுக்கு வறியவர்களிடத்தும் அடியவர்களிடத்தும் வேண்டியும் வேண்டாதும் கொடுக்கக்கூடியவர், அது மழை போன்ற கொடை கொடுக்கக்கூடியவர். அதனால தான் பருவமழை செங்கை பற்றி கொண்டு பரமர்தால் பணிய தெருவு நீங்கி கோயிலினுள் புகுந்தார் சேரமான் தோழர். இப்போ வந்திருக்கக்கூடிய எந்த ஊருக்கு போனாலும் முதல்ல நாம அந்த ஊருக்கு நம்ம வேறு காரியத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் அந்த ஊருக்கு சென்ற உடனே அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்தை சென்று சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும். அதுதான் முதற் காரியமாக இருக்க வேண்டும். பிறகுதான் நம்முடைய காரியத்தை கவனிக்க செல்ல வேண்டும். அவர்களே இங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரமான் பெருமாள் நாயனாருடைய கையை பற்றி கொண்டு கோயிலுக்குள்ளே இழுத்து செல்லுகிறார்னே இருக்கு. பருவமழை செங்கை பற்றி கொண்டு பரமர்தால் பணிய, இந்த பரமர் குற்றம் கொண்ட பெருமானார். தெருவு நீங்கினா இப்ப நடக்கிறது எங்கப்பா? இந்த காட்சி நடக்கிறது தெருவில் நடக்குது, தேரடியில் நடக்குதுன்னு வச்சுக்க வேண்டியதுதான். திருவாரூர் தேரடியில் நடக்குது. இப்போ ரெண்டு பேரும் அங்கேருந்து புறப்பட்டு எங்கே வராங்க? திருவாரூர் கோயிலுக்குள்ள போறாங்க. தெருவு நீங்கி கோயிலினுள் புகுந்தார் சேரமான் தோழர் என்று சொன்னார். அடுத்தது திருவாரூர் கோயில் நுழைஞ்ச உடனே வழிபடத்தக்க ஒரு பகுதி வருது. அது என்னது? தேவாசிரியன் எனும் திருக்காவணம். சென்று தேவாசிரியனை முண்டிரைஞ்சி திருமாளிகை வளங்கொண்டு ஒன்றும் உள்ளத்தொடும் புகுவார் உடைய நம்பி முன்னாக. அப்படி சுந்தரமூர்த்தி சாமிகள் முன்பு செல்ல இவர் பின்னாடி செல்லுகின்றார். செல்லும் வழியிலே முதல்ல தேவாசிரியம் வணங்குகிறார்கள். திருவாரூருக்கு போனீங்கன்னா போய் சுவாமி தரிசனம் பண்ணுகிறோமோ இல்லையோ, நிச்சயமாக தேவாசிரிய மண்டபத்தை வணங்க வேண்டும். ஏன்னா அது கொள்கையினால் நிறையுடைய அடியார்கள் என்றும் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி. அங்கேதான் நமக்கு திருத்தொண்ட தொகை, தென்தமிழின் பயனாக விளைந்த திருத்தொண்ட தொகை விளைந்த இடம் அது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அப்படி அந்த அந்த இடத்தை வணங்கிக் கொண்டு திருமாளிகை வளங்கொண்டு ஒன்றுமுள்ள தொடம்புகுவார் உடைய நம்பி முன்னாக நின்று தொழுது கண்ணருவி வீழ நிலத்தின் மிசை விழுந்து. போய் சுவாமி தரிசனம் பண்ணும் பொழுது நின்று தொழுது கண்ணருவி வீழ, கண்ணிலேருந்து ஆறாக பொருட்கெடுக்கிறது அந்த திருவாரூர் பெருமானுடைய கருணையை எண்ணி சேரமான் பெருமாள் நாயனாருக்கு நிலத்தின் மிசை வீழ்ந்த என்றும் இனியதம் பெருமான் பாதம் இறைஞ்சி ஏத்தினார். அவருக்கு என்றைக்கும் இனியவராகிய இந்த திருவாரூர் புற்றிடம் கொண்ட பெருமானுடைய பாதத்தை இறைஞ்சி ஏத்துகின்றார் என்று சொல்லியிருக்கிறார். அப்பேற்பட்ட சுவாமி எப்பேற்பட்டவர்? தேவர் முனிவர் வந்து இறைஞ்சும் தெய்வ பெருமாள் கழல் வணங்கி. தேவர்களும் முனிவர்களும் வந்து எப்பொழுதும் இடையறாது சேவித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருவாரூர் பெருமானார். அந்த பெருமானார் சக்தியாய் சிவமாய் வீதி விடங்காராய் நடங்குழாவினாரேன்னு போட்டிருக்கிற திருவிசைப்பா. வீதி விடங்கு பெருமானாராக இருக்கிறார் அவர். உலகத்து கஷேத்திரங்களை எல்லாம் ஒரு தராசு நிறுத்தினா அது எதுக்குமே ஈடாகாது, ஒரு தனி தராசு நிற்கக்கூடியதாக அந்த திருவாரூர் கஷேத்திரம் இருக்கு என்று புராணம் சொல்லுகிறது. அப்பேற்பட்ட திருவாரூர் சொன்ன நாட்டிடை தொன்மையின் மிக்கது மண்ணு நா மாமலரால் வழிபட்டு உய்ந்தது என்று சேக்கிழார் சாமி புகழ்கிறார்கள். அப்பேற்பட்டது நம்முடைய ஞானசம்பந்த பெருமானார் எந்த கஷேத்திரத்துக்கு போனாலும் போகும்போது பதிகம் பாடுவார், அங்கிருந்து திரும்பி வரும்போது பதிகம் பாடுவதை பார்க்க முடியவில்லை. இந்த திருவாரூருக்கு மட்டும்தான் அப்படி பாடுகின்றார். பவனமாய் சோடையாய் நாவெழா பஞ்சுதுவை சட்ட உண்டு சிவனதா சேர்ந்திடா பேதைமார் போலணி எல்கினாயே கவனமாய் பாய்வதோர் ஏருடை காலகண்டன் அவனது அரூர் தொழுது உய்யலாம் மையில் கொண்டு அஞ்சல் நெஞ்சே என்று சொல்லி அத்தை நெஞ்சத்தை தேக்கிறார். இந்த அழுவாதே, கஷ்டப்படாதே, இந்த உலக வாழ்க்கையிலிருந்து கஷ்டப்படுகிறாயா, துன்பப்படுகிறாயா, துறவியார்க்கு அல்லது துக்கம் நீங்காது என தூங்கினாயே அரவன் ஆரூர் தொழுது உய்யலாம் மையில் கொண்டு அஞ்சல் நெஞ்சே என்று சொல்லி இந்த திருவாரூருடைய பெருமை அப்படி ஞானசம்பந்த பெருமான் காட்டுகிறார்கள். திருவாரூருடைய பெருமையை அப்பர் சாமி சொல்ல கேட்கிறார் ஞானசம்பந்தர். அதுவும் ஒரு சிறப்பான விஷயம். அப்பரை இங்கு அணைய பெரும் பேரருள் உடையோ அந்தன் ஆரூர் எப்பரிசால் தொழுது உய்ந்தது கேட்கிறார். இந்த திருவாரூரை எப்படி கும்பிட்டு நீங்க உய்ந்தீங்க சொல்லுங்க என்று சொல்லி அப்பர் சாமி கிட்ட கேட்கிறார். அப்பர் சாமி வாக்குல கேட்டு அந்த இன்பத்தை அனுபவிக்கிறார்கள் நம்முடைய ஞானசம்பந்த பெருமானார். அவர் முத்து வீதானம் மணி பொற்கவரி முறையாலே என்ற இடத்து பதிகத்திலே வர்ணிக்கிறார். திருவாதிரை நிகழ் செல்வம் உரைப்பார் என்று பாடுகிறது பெரிய புராணம். அப்பேற்பட்ட கஷேத்திரம். தேவர் முனிவர் வந்திரைஞ்சும் தெய்வப் பெருமாள் கழல் வணங்கி மூவர் தமக்கு முதலாகும் அவர் உள்ள இருக்கக்கூடிய பெருமானார் மூவர் தமக்கு முதலான மூர்த்தியே உன்னை என்பன் மூவரில் ஒருவன் என்பன் அப்பர்சாமி. திரு மும்மணிக்கோவை மூவர் தமக்கு முதலாகும் அவரை திரு மும்மணிக்கோவை நாவலூரர் தம் முன்பு நன்மை விளங்க கேட்பித்தார் அப்படின்னார். சுந்தரமூர்த்தி சாமியும் கேட்டிருக்காரு இந்த பதிகத்தை. இதுல இருபது பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த திருவாரூர் முனிக்கோவையில் முப்பது பாடல் இருக்கிறது. இந்த முப்பது பாடல்களையும் திருவாரூர் சாமியும் அவருடைய தோழராகிய தம்பிரான் தோழரும் கேட்க இவர் கேட்பித்தார் என்று சேக்கிழார் சாமிகள் அப்படி அருளி செய்கிறார்கள். நாவலூர் தம் முன்பு நாவலூரர் தம் முன்பு நம்மை விளங்க கேட்பித்தார். தாவில் பெருமை சேரலனார் தம்பிரானார் தாம் கொண்டார் என்று சொன்னார். தா அப்படிங்கிற சொல்லுக்கு குறைவுன்னு அர்த்தம். தா இல்னா குறைவில்லைன்னு அர்த்தம். குறைவில்லாத தாவில் பெருமை சேரலனார், குறைவே இல்லாதவராகிய பெருமையுடையவராகிய சேரமான் பெருமாள் நாயனார் தம்பிரானார் தாம் கொண்டார். அவர் பாடிய அந்த திருவாரூர் முனிக்கோவை என்கின்ற அந்த நூலை இறைவனும் ஏற்றருளி செய்தார் என்று சொல்லி பெரிய புராணம் இந்த நூல் வழங்கப்பட்ட வரலாற்றை பேசுகிறது. சரிதானே? பொன்வண்ணத்தந்தாதி எப்ப பாடப்பட்டது? சிதம்பரத்தில் பாடப்பட்டது.
அதுக்கு பிறகு திருவாரூரில் பாடப்பட்டது திருவாரூர் மும்மணிகோவை. அதற்கு பிறகு ஒரு பாடிய நூல் நமக்கு திரு கைலாய ஞான உலா, அது கைலையில பாடப்பட்டது என்று சொல்லப்பட்டது. இதுதான் நம்முடைய இந்த நூலுடைய வரலாறு. இந்த நூலானது அகத்துறை நூலாக அமைந்திருக்கிறது. ரொம்ப முக்கியமான கருத்து.